ஹலோ வியூவர்ஸ், இதுதான் உங்க சட்டம் யாருக்காக சேனல். நம்ம திருப்பரங்குன்றம் மலை அப்படி சொல்லி சொன்னாலே நிறையா மதங்களோட நல்லிணக்கத்துக்கு ஒரு சிம்பிள்னே சொல்லலாம். ஏன்னா அங்கே தான் ஜெயின்ஸுக்கான சமண படுக்கைகள் இருக்குது, ஹிந்துஸ்க்கான கோவில் இருக்குது, முஸ்லீம்கான தர்கா கூட அங்கே இருக்குது. பட் இந்த திருப்பரங்குன்றத்தில் வந்து இப்போ வந்து CrPC 144 தடை உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காங்க. இந்த CrPC 144னா என்னன்னு சொல்லி நான் போன வீடியோவில் கொஞ்சம் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். மறக்காமல் அந்த வீடியோ பாருங்கள். லிங்க் வந்து நான் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். இப்போ க்ரக்ஸ் ஆஃப் the issue என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கணும்னா, எந்த இடத்துல வந்து தீபம் ஏற்றுறது தான். இந்த இமேஜை பார்த்தா நம்மளுக்கு நல்லா அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இந்த ஃபர்ஸ்ட் பார்ட் ஆஃப் இமேஜ் என்ன இங்கே தான் வந்து நார்மலாக வந்து இவங்க வந்து தீபம் ஏற்றிட்டு வராங்க. பட் இப்போ எதுக்கு கேஸ் போட்டிருக்காங்க, அந்த செகண்ட் பார்ட் ஆஃப் இமேஜ் இருக்குல்ல, இது வந்து எக்ஸாக்டாக இந்த தூண் எங்கே இருக்குன்னா சிக்கந்தர் தர்காவுக்கு 50 மீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இங்கேயும் வந்து நாங்கள் தீபம் ஏற்றணும், எங்களோட மரபு இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க. இதில் அவங்களுக்கு ஃபேவராக ஜட்ஜ்மெண்ட்டும் வந்து பாஸ் ஆகுது. பட் இங்கே ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து அப்பீல் வந்து கொண்டு போகிறாங்க. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இந்த மாதிரி லோயர் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டை அப்பீலுக்கு போகும்போது இந்த லோயர் கோர்ட்டோட ஜட்ஜ்மெண்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஸ்டே ஆகுமா அப்படின்னு சொல்லி இந்த கொஷினுக்கு ஆன்சர் தெரியணும்னா நம்ம CPC side தான் போகணும். இது வந்து ஆர்டர் 41 ரூல் 5 கீழே தான் இதுக்கான ஆன்சர் நம்ம பெற முடியும். இதன்படி என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி அப்பீலுக்கு போகும்போது லோயர் கோர்ட்டோட ஜட்ஜ்மெண்ட் ஆட்டோமேட்டிக்காக ஸ்டே ஆகாது அன்டில் ஆர் அன்லஸ் வந்து அந்த அப்பலட் கோர்ட் வந்து ஸ்டே ஆர்டர் வந்து பாஸ் பண்ணுற வரையும். ஓகே, நம்மளுக்கு இன்னொரு கொஷின் இப்போ தோணலாம், அப்புறம் எப்படி வந்து அந்த ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து அது வந்து ஸ்டாப் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ வந்து இந்த ரிலீஜியஸ் இஷ்யூவையும் தாண்டி ஜுடிஷியரி வர்சஸ் எக்ஸிக்யூட்டிவ் இஷ்யூவை வந்து மாறிடுச்சுன்னே சொல்லலாம். இன்னொரு ஒரு சின்ன வேண்டுகோள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, இப்போ நான் ஸ்கார்ஃப் போட்டு பேசுகிறேன்னா இது என்னோட right under article 25 of the constitution. இப்போ ஒருத்தவங்க பொட்டு வைக்கிறாங்கன்னா அது அவங்களோட ரைட், இப்போ ஒருத்தவங்க பூநூல் கட்டுறாங்கன்னா அது அவங்களோட ரைட். இந்த மாதிரி நம்மளோட ரைட்ஸை ஃபாலோ பண்ணுறதுக்கு நம்ம இந்தியாவில் வந்து எந்த விதமான தடையுமே கிடையாது. பட் எந்த மதத்துலேயும் சரி இன்னொருத்தவங்களை அடித்து வாழுங்க, இன்னொருத்தவங்க உயிரை பறித்து வாழுங்க அப்படின்னு சொல்லி சொல்லவே கிடையாது. ஜஸ்ட் இப்படி இமேஜின் பண்ணி பாருங்களேன், நம்மளோட தலைவர்களே இப்படி ஒருவேளை நினச்சிருந்தாங்கன்னா, என்னோட மதத்துக்கு மட்டும்தான் சுதந்திரம் வேணும் அப்படின்னு சொல்லி நினச்சிருந்தாங்கன்னா கடைசி வரை, ஏன் இன்னும் வரை நம்மளுக்கு வந்து விடுதலை கிடைச்சிருக்கவே கிடைச்சிருக்காது. ஓகே, இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. Thank you.